Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அழிக்க போகுது, அதாவது கரைஞ்சிரும், திமுகக்குள்ள வந்து விசிகா கரைஞ்சிரும்னு சொல்லிட்டு அனைத்து இந்திய அமித்ஷா முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இல்லைங்க, ஒரே குழப்பமா இருக்கு. ஏன்னா இப்போ முடிவெடுக்கிறது பூரா அமித்ஷா தான் எடுத்துக்கிட்டு இருக்காரு, அதனால கொஞ்சம் குழப்பமா இருக்கு, மன்னிச்சுக்கோங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விடுதலை சிறுத்தைகளை நோக்கி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு சில தினங்களுக்கு முன்பு. அதற்கு வந்து தலைவர் திருமாவளவனும் வந்து ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அது என்னன்றதை பற்றி ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நான் காண்போம். அதாவது மக்களே, தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட விசிகாவை தான் குறிவைக்கிறாருன்னு நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ச்சி நம்ம பேசியிருக்கோம். அதை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தும் விதமாக மதுரையில் நடந்த ஒரு அவருடைய சுற்றுப்பயணம் தான். அந்த சுற்றுப்பயணத்துல ஒரு விஷயத்த சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கையா இருக்கணும், தலைவர் திருமாவளவன் எச்சரிக்கையா இருக்கணும், திமுக வந்து அவங்களை அழிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. இதற்கு தலைவர் திருமாவளவனும் வந்து ஒரு தக்க பதிலடியை கொடுத்துருக்காரு. அதை நான் சொல்றேன். முதல்ல ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு நம்ம சில பல கேள்விகளை கேட்கணும். யாரு யாரை கரைக்கிறா, யார் யாரை அழிக்கிறான்றதை அவரே கவனிச்சுக்கிட்டோம். அதாவது மக்களே, விடுதலை சிறுத்தைகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி அமைத்த பிறகு ஒரு மகத்தான வெற்றி அடைந்து வருகிறார்கள். இது மறுக்க முடியாத உண்மை. அதாவது 2019 தொடங்கி இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருக்காங்க. 2019 தேர்தல் வெற்றி, அதுக்கப்புறம் வந்த சட்டமன்ற தேர்தல், இப்போ மீண்டும் வந்த பாராளுமன்ற தேர்தல், தொடர்ச்சியான வெற்றிகள் தான். விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த இடத்திலும் ஒரு தொய்வோ தோல்வியோ இல்லாமல் மிகச் சிறப்பான ஒரு பாதையை கடந்து வந்திருக்கு விடுதலை சிறுத்தைகள். அப்படியே அந்த பக்கம் அதிமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா பாஜக தலைமையில் அதிமுக கூட்டணியில தொடர் தோல்வி. அது மட்டுமல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்த ஒரே பாவத்திற்காக இந்த கூட்டணி கட்சிகள் படுற பாடு. முதல்ல அதிமுகவை எடுத்துக்குவோம். அதிமுகவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 8-9 அணியா இருக்குது. அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அணி தான் இன்னைக்கு ஏதோ அப்படி இப்படின்னு உருட்டி நாங்கள் தான் அதிமுகன்னு சொல்லி உருட்டிட்டு இருக்காங்க. அது இன்னைக்கு ஐயா செங்கோட்டையன் போட்டு உடச்சிட்டாப்புல சில தினங்களுக்கு முன்பு. முதல்ல அந்த பஞ்சாயத்தை போய் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தா பரவாயில்ல, அதுக்கப்புறம் விசிகா பஞ்சாயத்துக்கு வரலாம். சரி, ஓகே. அடுத்தபடியாக அதிமுக கூட்டணியில் இருந்த பாமக, அதாவது மக்களே, பாட்டாளி மக்கள் கட்சி உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூக நீதியை பின்பற்றக்கூடிய ஒரு கட்சியாக தான் இருந்துச்சு. அது நாளடைவில் வந்து சாதிய கட்சியாக ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மத கட்சியாக மாறி போச்சு. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் முழுக்க முழுக்க திமுகவை எதிர்க்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக RSS பின்னாடி பாஜக பின்னாடி போயிட்டு இருக்காங்க. இதை வந்து எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி கடந்து வரப்போகுதுன்னு தெரியல. அது மட்டுமல்லாமல் அங்கேயும் ஏற்பட்ட தலைமைகள் பிரச்சனை. ஐயா ராமதாஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஐயா அன்புமணி ராமதாஸ் ஒரு பக்கம், அங்கேயும் பார்த்தீங்கன்னா பிரச்சனையை உருவாக்கி விட்டாங்க. அடுத்தபடியாக தேமுதிக அம்மையார் பிரேமலதா என்ன சொல்றாங்க, எடப்பாடி வந்து எங்க முதுகுல குத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அதிமுக கூட்டணியில பார்த்தீங்கன்னா தேமுதிக பாமக ரெண்டு கட்சி தான் பெரிய கட்சிகள். அதாவது வாக்கு வங்கியிலையும் சரி, ஒரு மக்களை கூட்டுறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சிகளுக்கு வந்து பெருமளவில் மக்கள் கூட்டம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கட்சிகள் தான். புரட்சி பாரதம் கட்சி, அப்புறம் ஐயா GK Vasan அவருடைய கட்சி, இன்னும் பேர்களே தெரியாத சில கட்சிகள்லாம் வந்து அதிமுக கூட்டணியில இருக்காங்க. இன்னைக்கு இந்த கூட்டணி கட்சிகள்ல இப்ப அதாவது நடக்க போற 2026 சட்டமன்ற தேர்தலில் எத்தனை கட்சிகள் வந்து அதிமுக கூட போகணும்னு நினைக்கிறாங்க? நல்லா யோசிச்சு பார்த்துங்க. பாஜக கூட்டணியையும் அதிமுக கூட்டணியையும் முடிவு செஞ்சது யாரு? அமித்ஷா முடிவு பண்றாரு. நல்லா நோட் பண்ணிக்கங்க ஐயா எடப்பாடி அவர்களே, உங்க கட்சிக்குள்ள நீங்க முடிவெடுக்க முடியல, உங்களை கூட்டணிக்கு வம்படியா இழுத்து வச்சிருக்காங்க. நீங்க வந்து விடுதலை சிறுத்தைகளை பத்தி நீங்க குறை சொல்றீங்க. பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இருக்குன்னு அமித்ஷா சொல்லிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் உங்க கூட்டணியில இருந்த எந்த கட்சியுமே என்ன வாய் திறக்கல. அதாவது அதிகாரப்பூர்வமா சொல்லல நாங்க அதிமுக கூட்டணியில தான் இருக்கோம்னு. இந்த இப்ப ஐயா TTV Dinakaran வெளியே போயிட்டாரு, OPS முன்னாடியே போயிட்டாரு, தேமுதிக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, பாமகவும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனவே அதிமுகவையும் அதிமுக கூட்டணியும் கபலீகரம் செய்தது பாஜக, சரிங்களா? எனவே உங்களையும் உங்கள் கூட்டணிகளையும் பாஜக விழுங்கி செரிச்சுக்கிட்டு இருக்கு. என்ன நீங்க எங்கிட்ட விடுதலை சிறுத்தைகளை பத்தி குறை சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு திமுக விட பாஜக விட இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கண்டாதான் உங்களுக்கு பயம். ஏன்னா இன்னைக்கு நம்ம கூட யாரும் கூட்டணி வரலையே, விடுதலை சிறுத்தைகள் வந்து கூட்டணி எப்படியாவது வந்துடணும்னு பார்த்தீங்க, அது வரல. அந்த காழ்ப்புணர்ச்சியில என்ன பண்றீங்க, இன்னைக்கு மேடை தோறும் போற ஊர் தோறும் பார்த்தீங்கன்னா திமுகவோட நீங்க திமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தைகளே கம்யூனிஸ்டுகளே இன்னைக்கு பெருமளவில் நீங்க விமர்சிக்கிறீங்க. சரி, ஓகே, அது விமர்சனம் செஞ்சாதானே உங்க பொழப்பு ஓடும், சரி விமர்சிச்சுட்டு போங்க. ஆனால் இல்லாத பொல்லாத ஒன்றை சொல்லி மக்கள் மத்தியில கபட நாடகம் ஆட வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரு தரமான பதிலடியை கொடுத்திருக்காரு. அதாவது அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, விடுதலை சிறுத்தைகள் வந்து மக்களுக்காக தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம், அந்த இயக்கத்தை அழிக்க யாராலும் முடியாது அப்படின்னு ஒரு தரமான பதிலடியை கொடுத்திருக்காரு. இதே தான் நாங்களும் சொல்றோம். விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து அரசியல் பாடம் புகட்ட ஐயா எடப்பாடி அவர்களுக்கு தகுதி இல்லை என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் தொலைநோக்கு சிந்தனை கொண்ட ஒரு தலைவர் ஒரு கட்சி இருக்குன்னா அது விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். அது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து தான். ஏன்னா இன்னைக்கு விசிகா வந்து போற கூட்டணி தான் ஜெயிக்குன்னு மக்கள் சொல்ற அளவுக்கு இன்னைக்கு உருவாயிருச்சு நிலைமை. அதனாலயே என்னவோ ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசிகா மேல இவ்வளவு ஒரு காழ்ப்புணர்ச்சியை பேசுறாருன்னு தெரியல. சரி, அதற்கு மக்கள் பதில் சொல்லட்டும். எனவே ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, முதல்ல உங்களையும் உங்கள் கூட்டணி கட்சிகளையும் பாஜகவிடமிருந்து நீங்க காப்பாத்திக்கங்க. இதுதான் எங்களுடைய கோரிக்கை. மீண்டும் அடுத்த நாளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.